Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இருந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து எப்படி மணி சேவ் பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரெகுலராக எல்லாருமே வந்து க்ராசரிஸ் பர்ச்சேஸ் பண்ணுவோம் மந்த்லி. அது வந்து நம்ம ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஷாப்பில் பார்த்திங்கன்னா பிராண்டட் குவாலிட்டியான ப்ராடக்ட் தான். ஆனால் வந்து எம்ஆர்பிலேருந்து ஃபைவ் ருபீஸ் இல்லை டூ த்ரீ ருபீஸ் தான் கம்மி பண்ணுவாங்க. இதை நம்ம வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் நிறைய மணி நமக்கு சேவ் ஆகும். அதே போல் சேம் பிராண்டட் ஐட்டம் தான். நம்ம சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கிராசரிஸ் எல்லாமே நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டில் கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கிது, குவாலிட்டியாகவும் இருக்குது. இதோட பில்லை நான் இதோட என்க்ளோஸ் பண்ணியிருக்கேன். எவ்வளவு மணி சேவ் ஆகிருக்குன்னு பாருங்கள். நான் more than thousand rupees purchase பண்ணேன், ஃபோர் ஹண்ட்ரட் மணி சேவ் ஆகிருக்கு.